பல பருவ கட்டங்கள் உள்ளன. சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு பருவம், அதன் பிறகு வாலிப வயதை அடையக்கூடிய ஒரு பருவம், அதன் பிறகு நடுத்தர வயதை அடையக்கூடிய ஒரு பருவம், இறுதியில் வயோதிக பருவம் என்று சொல்லி பல பருவங்களை கடந்து மனிதன் என்ன செய்கிறான், வாழக்கூடியவனாக இருக்கின்றான். அதுபோன்று வாழக்கூடிய அந்த மனிதன் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் மட்டும் அவன் எந்த முடிவை எடுக்கின்றானோ அதன் பிரகாரம் அவனுடைய பின்னாளுடைய வாழ்க்கையை அவன் நடத்தி செல்லக்கூடியதை நாம் பிராக்டிக்கல் லைஃப்பில் கண்கூடாக பார்க்கலாம். அது எந்த பருவத்தில் என்று சொன்னால் வாலிப பருவம், இளைஞர்களாகவோ பெண்கள் இளைஞர்களாக இருக்கக்கூடிய அந்த பருவத்தில் மனிதன் என்ன செய்கிறான், சில நேரங்களில் தவறான முடிவுகளை எடுக்கின்றான், சில நேரங்களில் சரியான முடிவை எடுத்து தன் வாழ்க்கை அதை நோக்கி பயணித்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். என்று சொன்னால் இந்த வாலிப பருவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான ஒரு சிந்தனை மனிதனிடம் இருக்காது. குறிப்பாக டீனேஜ் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த ஆறு ஆண்டு காலம் இருக்கிற இதுதான் டீனேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் சொல்லி வருவதனால் டீனேஜ்னு சொல்லுவார்கள். இந்த ஆறு ஆண்டு காலத்தில் அவனுக்கு அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் சரி அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மனிதர்களிடம் இருக்காது. அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதன்பால் அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருவதை பார்ப்போம் பார்க்கிறோம். அதுதான் கண் தோ தான் தோன்றி தனமாக வாழ்கிறார்கள் என்று சொல்வார்களா இல்லையா? அப்போ அது போன்ற இளைஞர்களும் இளைஞிகளும் நம்முடைய காலத்திலும் வாழ்ந்து கொண்டு வருவதை நம்ம கண்கூடாக பார்க்க தான் செய்கிறோம். என்ன செய்கிறாங்க, இந்த டீனேஜ் பருவத்தில் தான் அவன் பார்க்காத அவன் உடலில் பல பருவ மாற்றங்கள் ஏற்படுகிறது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த பருவ மாற்றத்தினால் அவன் பார்க்காத புது உலகை பார்க்கிறான். அந்த புது உலகை அவன் பார்க்கும் பொழுது அதில் பெரும்பாலோர் வழி தவறி செல்வதை பார்க்கிறோம். என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த சமூகத்தில் எதெல்லாம் கேளிக்கைகளாக இருக்குமோ, எதெல்லாம் அவர்களுக்கு சந்தோஷத்தை தருமோ, அதன் பிரகாரம் அவருடைய வாழ்க்கையை அவர்கள் செலுத்திக் கொண்டு இருப்பதை பார்க்கின்றோம். இப்போ இதற்கு உதாரணம் பல உதாரணம் சொல்லிட்டே போகலாம். மிகவும் சிம்பிளாக ரெண்டு மூணு உதாரணத்தை பார்த்தாலும் விளங்கிடும். என்ன செய்றாங்க? ஒரு ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய பருவம் இது. அது ஹார்மோன் சுரப்பினால் வரக்கூடிய விஷயங்கள். இதன் காரணத்தினால் எத்தனையோ பேர் படிப்பை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். படிக்கக்கூடிய காலத்தில் நாங்கள் காதலிக்கிறோம் என்ற பெயரில் ஆண்கள் பெண்களோடு, பெண்கள் ஆண்களோடு சுற்றி தங்களுடைய வாழ்நாளில் மிகவும் அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய அந்த படிப்பை இழந்து ஒரு கட்டத்தில் மிகவும் அவருடைய பின்னால் வாழ்க்கையில கஷ்டப்படுவதை பார்க்கிறோமா இல்லையா? கண்கூடா பார்க்கிறோம். இன்னும் சில ஆண்கள் எப்படி போறாங்கன்னு சொன்னா போதையில விழுவதை பார்க்கிறோம். சிறு வயதில் நண்பர்கள் மட்ட மட்டத்தில் என்ன செய்து, நாங்கள் சிகரெட் குடிக்கிறேன்னு சொன்னால் நாலு பேர் குடிக்கிறான், அதை பார்த்து நாங்களும் குடிக்கணும், நாங்களும் பீடி சிகரெட் பிடிக்கணும் என்று சொல்லி அந்த பீடி சிகரெட்டில் ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் கடைசியில் பாக்கு, ஜர்தா, மாவா இன்னும் என்னென்னவோ இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக கூலி பெண்ணுன்னு சொல்லி வாயில் வச்சுக்கிட்டு சுற்றுறானுங்க. அது வாயில் வைத்தேன்னு சொன்னால் அது போதையிலேயே சுற்றுறானுங்க. இவையுடைய உச்ச கட்டமாக என்ன நிலவுது என்று சொன்னால் போதை பழக்கத்தில் உச்சகட்டம் போதை ஊசிக்கு இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள், குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர் இளைஞர்கள் அடிமையாக இருக்கிறதை பார்க்கின்றோம் சகோதர சகோதரிகள். அதுவும் குறிப்பாக முஸ்லீம்கள் அதிகமாக பெல்ட்டா வாழக்கூடிய பகுதி சென்னை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் புளியாந்தோப்பு, வண்ணாரப்பேட்டை, திருவல்லிக்கேணி, இங்கெல்லாம் வந்து அதிகமான முறையில் போதை பழக்கத்தில் அடிமையாக இருப்பது யார் என்று சொன்னால் இஸ்லாமிய இளைஞர்கள். அப்படியே கொத்து கொத்தா அங்கங்கே உட்கார்ந்து கொண்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக இருக்கிறோம் என்ற பேரில் இவர்கள் இது போன்ற போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பதை பார்க்கின்றோம். இது எந்த அளவிற்கு அவருடைய வாசி வாழ்க்கையை நாசமாக்குதுன்னு சொன்னால், போதை பழக்கத்தை பொறுத்தவரைக்கும் நவீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், போதை தரக்கூடிய அனைத்தும் தடை செய்யப்பட்டதாராம்.
அதில் அதிகமாக சாப்பிட்டால் போதை தரும்னு சொன்னால் அதை குறைவாக சாப்பிடுவதும் ஹராம். இஸ்லாம் மார்க்கத்தில் தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அந்த போதை பழக்கத்திற்கு இவர்கள் எந்த அளவிற்கு அடிமையாகிவிட்டார் என்று சொன்னால், ஒருத்தர் போதை ஊசியை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறான், ஒரு நபர் வந்து கடை முன்னாடி உட்கார்ந்துருக்கிறான். அந்த நபர் வந்து என்ன செய்கிறார், நான் கடையை திறக்கணும் எழுந்திரிச்சு போறான்னு சொல்றாரு. ஆனால் இவன் என்ன செய்யல, உடனே எழுந்திருக்கவில்லை. அவர் கடுமையை காட்டுறாரு. அது கடை முதலாளி ஒன்றும் செய்யலை. கடையை நான் கடையை திறக்க போகிறேன் எழுந்திருத்து போ என்று சொன்னதற்கு என்ன செய்கிறான், நேராக போய் அங்கே இருக்க பாட்டில் எடுத்து வந்து ஓனர் வயிற்றுல சொருவிட்டான். அப்போ தான் என்ன செய்கிறோம் என்று அளவுக்கு தெரியாத அளவிற்கு இன்றைக்கு போதை, அது இஸ்லாமிய இளைஞர்கள் மூழ்கி கிடப்பதை பார்க்கின்றோம் சகோதர சகோதரிகள். இப்படி இளைஞர் வட்டாரங்கள் எந்த அளவுக்கு ஒரு மோசமான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னொரு பக்கம் சினிமா கூத்தாடிகள் பின்னாடி நம்முடைய இளைஞர்கள் இளைஞர்கள் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் பார்க்கிறோம். தலைவர் அவருக்கு நான் ஓட்டு போடுவேன், புர்கா போட்டுட்டு நம்ம பொண்ணு சொல்லுது, நான் அவருடைய விசிறி, அவர் ஒரு படம் விடாமல் நான் பார்த்து விடுவேன், அவர் வந்தால் சொன்னால் அவருக்கு தான் நான் அர்த்தம் என்னோட ஓட்டு என்று சொல்லி நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் வாயில் வரக்கூடிய வார்த்தைகள். அப்ப இந்த அளவிற்கு அந்த இளைஞருடைய வட்டாரங்கள் இளைஞருடைய வட்டாரங்கள் நாசமாகி போயிருக்கிறத பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இதற்கெல்லாம் தீர்வு என்னவென்று சொன்னால் இஸ்லாம் மார்க்கத்தில் தான் இவை அனைத்திற்கும் தீர்வு இருக்கின்றது இருக்கின்றது சகோதர சகோதரிகள். என்று சொன்னால் இன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் வாலிப வயதை அடையும் பொழுது பெற்றோர்கள் அவர்களிடமிருந்து ஒதுங்கி விடுவதை பார்க்கின்றோம். பையன் ஒரு வயசுக்கு மேலே வளர்ந்துட்டான்னு சொன்னால், பொண்ணு ஒரு வயதுக்கு மேலே வளர்ந்துட்டான்னு சொன்னால், அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைகளோடு அன்போடும் பாசத்தோடும் உட்கார்ந்து பேசி பழகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எப்பொழுது அவர்கள் டீனேஜ் வந்துவிட்டார்களோ அந்த நேரத்தில் பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களிடமிருந்து ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவதை பார்க்கிறோம். அவன் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான் பையன் என்று சொல்லி டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவதை பார்க்கின்றோம் சகோதர சகோதரிகள். ஆனால் இஸ்லாம் மார்க்கம் ஒரு காலம் இது போல சொல்லவே இல்லை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் பிள்ளைகளை பெற்று வளர்க்கும் பொழுதும் சரி, எல்லா காலகட்டத்திலும் சரி, அவருடைய பிள்ளைகளுக்கு போதனை செய்யக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். அதுவும் த அவர்கள் எடுத்து வளர்த்த அலி ரலி அவர்கள் அவர்களும் சரி, சிறு வயதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்க்குறாங்க.
அவருடைய க இளைஞர் வட்ட காலகட்டத்திலும் சரி, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான முறையில் வழிநடத்தக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். என்ன சம்பவம் என்று சொன்னால், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலி அவர்கள் வீட்டுக்கு போகிறாங்க. இரவு நேரத்தில் செல்கிறார்கள். அங்கு அலி ரலி அவர்களும் ஃபாத்திமா ரலி அவர்களுக்கும் இடையே அமர்கிறார்கள். அமர்ந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நீங்கள் இருவரும் தொழவில்லையான்னு கேட்குறாங்க. இரவு தொழுவு, ரெண்டு பேரும் தொழவில்லையா என்று கேட்கிறார்கள். அதற்கு அலி ரலி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் நாடி இருந்தால் நான் தொழுதிருப்பேன். அப்போ இதை கேட்கக்கூடிய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையினால் அவர்கள் தொடையை தட்டியவர்கள் மனிதன் தர்க்கம் செய்யக்கூடியவனாய் இருக்கின்றான் என்ற வசனத்தை ஓதிக்கொண்டே சென்றார்கள் என்பதை இந்த ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அப்போ நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தில் செய்த விஷயம் என்ன? அவங்களாம் வளர்ந்துட்டாங்க, அவர்கள் நம்ம தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க, நாம சொல்லி தான் அவங்களுக்கு கொடுக்கணும் என்பது அவசியம் இல்லை என்றெல்லாம் அவர்கள் சென்றவில்லை. சகோதர சகோதரிகளே, தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய மருமகனுக்கும் எந்த நேரமும் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். இஸ்லாம் மார்க்கம் அதை தான் போதிக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன என்று சொன்னால், நம்ம வீட்டில் இளைஞர்கள் இளைஞர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு முறை என்ன செய்ய சொல்கிறோம், இரண்டு முறை சொல்லுகிறோம். அது பேச்சு அவங்களை கேட்கவில்லை என்று சொன்னால் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க பை. அதான் நாங்கள் என்ன செய்தோம், நாங்கள் விட்டு விட்டோம். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் சற்று சிந்திக்க கடமைப்பட்டு பட்டுள்ளோம் சகோதர சகோதரிகள். என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பு சாட்டப்பட்டவரே, உங்களுடைய பொறுப்பு குறித்து நாளைக்கு மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ அந்த வகையில் நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் நம்மிடம் பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள். அவன் பேச்சு கேட்க தான் மாட்டான், ஏன்னா அவனுடைய வயசு அது போன்று. அவன் உடம்பில் ஹார்மோன் சுரப்புகள் சுரக்கத்தான் செய்கிறது, அதனால் அவன் அது போன்றுதான் இருக்க இருப்பான் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கென்று நாம் அவர்களை விட்டு விட்டால் அப்படியே நம்ம வேலையை பார்த்துட்டு போனால் சரியா இருக்குமா? இன்றைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறு இதுதான். பிள்ளை ஒருவன் கெட்டு போயிட்டான், கெட்டு போயிட்டான், என் பிள்ளை கெட்டு போயிட்டான் போய், ரொம்ப நாசமா போயிட்டான் போய் என்று வருத்தப்படக்கூடியவர்கள் அவர்கள் நாசமா போவதற்கு ஆரம்ப கால கட்டத்திலேயே அதை அவர்கள் முடிந்திருந்தால் தடுத்திருக்கலாம். அதற்கு அடிப்படையான முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், நம்மில் எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுடைய நண்பர்களுடைய வட்டத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? நம்மள எத்தனை பேர் ஆய்வு செய்கிறோம்?
அதை ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பனை காட்டு நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன். அதே போன்ற வாழ்க்கை சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் நடந்துள்ளது. அபு சுஃபியானை பொறுத்த வரைக்கும் அபு ஜகலிடம் இரு இருக்கும் பொழுதெல்லாம் அபு சுஃபியான் எப்படி இஸ்லாத்துக்கு ஒரே எதிரி, பரம எதிரியாக இருந்தார். இருந்தாரா இல்லையா? இதே அதே அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கம் வரும் பொழுது அவருடைய நிலை எப்படி இருந்தது? இஸ்லாத்திற்காக தன் உயிரையும் கொடுக்க துணிந்து போருக்கு செல்லக்கூடியவராக இருந்தார் என்பதை பார்க்கிறோமா இல்லையா? இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அபூ ஜகலுடைய மகன் இக்ரிமா, இக்ரிமாவுடைய நிலை என்ன? அபூ ஜகலோடு இருக்கும் பொழுது உஹது போரில், அபூ ஜகலோடு இருக்கும் பொழுது உஹது போரில் இக்ரிமா நிலை என்ன? இஸ்லாத்திற்கு எதிராக வேறு பக்கமாக படையை திருப்பி கொண்டு வந்து மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினது காலித் பின் வலீத். அவரும் இஸ்லாத்துக்கு எதிர் எதிரில் இருந்தார். அதற்கு ஐடியா கொடுத்ததே இக்ரிமா தான். காலித் பின் வலீதும் இக்ரிமாவும் சேர்ந்து அந்த பக்கம் பின்பக்கமாக வந்து இஸ்லாமிய படையை தாக்க ஆரம்பித்தார்கள். அதனால் உஹது போரில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டது, பல் உடைக்கப்பட்டது, தலையில் காயம். அப்படி இருந்த அந்த இக்ரிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய சுற்று வட்டாரங்கள் மாறுகிறது. நண்பர்கள் வட்டாரம் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகள். அபூஜகலுடன் அந்த காபிர்களோடு இருக்கும் பொழுது இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்த அதே இக்ரிமா இஸ்லாத்தை ஏற்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருடைய நண்பர்கள் வட்டம் வார் மாறும் பொழுது அவருடைய நிலை எப்படி இருக்கு என்று சொன்னால், ஒரு போரில் இக்ரிமா கலந்து கொள்கிறார். அந்த போரில் கடுமையாக காயம் ஏற்படுத்தப்படுகிறது. அவருக்கு உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார். போர் முடிந்தவுடனே தண்ணீர் கொண்டு வராங்க. முதல்ல இக்ரிமா கிட்ட தான் தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். தண்ணீர் குடிங்க. இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, என் அருகில் அங்கே ஒரு அங்கே ஒரு சகாபி அடிபட்டு இருக்க, அவருக்கு போய் முதல்ல கொடுங்க. இஸ்லாத்தை நான் கருவறுத்தே ஆவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த இக்ரிமா இஸ்லாத்திற்காக தன்னுடைய உயிர் போகக்கூடிய அந்த நேரத்திலும் சரி, அடுத்தவருக்கு நீங்கள் தண்ணீரை கொடுங்கள் என்று கையை காட்டியவராக இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். அதன் பிறகு அங்கே தண்ணீர் கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து அந்த நபர் என்ன செய்கிறான்னு சொன்னால் இன்னொருத்தரை காட்டுறார், அந்த அந்த சகாபிக்கு தண்ணி கொடுங்க. கடைசியில் அங்கே போகிறதுக்குள்ள அவரும் மோத்தா போயிடறார், இங்கே ஒருத்தர் இவரும் மோத்தா போய் போகிறார். இங்கே இக்ரிமாவும் சகிதாக்கப்படுகிறார். அப்போ நண்பர்கள் வட்டம் என்பது மிகவும் முக்கியமானது சகோதர சகோதரிகளே. நம்மில் எத்தனை சதவீதம் பேர் நம்முடைய பிள்ளைகளுடைய நண்பர் வட்டத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றோம்? ஏதோ ஃப்ரெண்டு ஒருத்தன் வராமல் போகிறான், என் மகள்கிட்ட என் தோழி ஒருத்தர் அடிக்கடி பேசி கொண்டு இருப்பா, இவ அவன் வீட்டுக்கு போவா, அவள் எங்கள் வீட்டுக்கு வருவா, இந்த மட்டத்தில் தான் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம்.
நம்முடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் வட்டம் எந்த அளவிற்கு நல்ல போக்கில் இருக்கின்றதோ அதன் வழியே நம்முடைய பிள்ளைகளுடைய வழியும் இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன்று சொன்னால் இந்த இளைஞர் பருவத்தில் இன்றைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் இஸ்லாத்தை விட்டே வெளியேறி கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். மிகவும் வேதனையான விஷயம், மிகவும் வேதனையான விஷயம்ங்க. கஞ்சா அடித்து கொண்டு பக்கா குடிகாரன், அவனை தான் கட்ட வேண்டி நம்ம பொண்ணு நிற்குது ஸ்டேஷனில். அவனுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, வேலை இல்லாமல் சுற்றி கொண்டு இருக்கக்கூடியவன். காரணம், நாம் காதலிச்சிட்டோம், லவ் பண்ணிட்டோம். அவங்க குடும்பத்திடம் விசாரித்தால் எங்களுக்கே ஒரு பத்து நாள் முன்னாடி தான் தெரியும் எந்த அளவிற்கு பிள்ளைகளோடு பெற்றவர்கள் தொடர்பில் இருக்கிறாங்க பாருங்க. அப்ப அந்த அளவிற்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி சீரழிவில் சென்று கொண்டிருக்கிறார்கள். சகோதர சகோதரி, மிக வேதனையான ஒரு விஷயம். கடைசியில் அது இஸ்லாத்தை விட போயிருச்சு. கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பேனர் தாலி கட்டி பொட்டு வைத்து ரெண்டு பேரும் பேனரில் இருக்கிறாங்க. மிக வேதனையான விஷயம். நாளைக்கு மறு மறுமையை அந்த பெற்றோர்கள் அல்லாவிடம் பதில் சொல்லி ஆக வேண்டுமா இல்லையா? அப்போ நம்ம நம் வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அது யாராக இருக்கட்டும், அவர்களுடைய சுற்று வட்ட நண்பர் வட்டாரத்தை முதலில் நாம் கவனித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். உபதேசம் என்று சொன்னாலே யங்ஸ்டர் மத்தியில் என்ன சொல்லுவாங்க, பூமரங்கள் எப்போ பார்த்தாலும் உபதேசம் சொல்லிகிட்டே இருப்பார் என்று சொல்லத்தான் செய்வாங்க. அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று, நாம் மரணிக்கும் வரை அவர்களுக்கு உபதேசம் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு மரணம் ஏற்படும் வரை அவர்களுக்கு நாம் உபதேசம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நாம் எத்தனை சதவீதம் பேர் எதை செய்திருக்கின்றோம்? ஆனால் அன்று வாழ்ந்த அந்த இளைஞர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், முஸ்னப் என்று சொல்லக்கூடிய சஹாபி பதினாறு வயது இளைஞர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் என்ன செய்கிறார்? இஸ்லாத்திற்காக போருக்கு அவர் களம் களம் காண்கிறார். போருக்கு களம் கண்டு போரிலே சகிதம் ஆக்கப்படுகிறார். அந்த அளவிற்கு அன்று வாழக்கூடிய அந்த மக்கள் மிகவும் தெளிவான ஒரு சிந்தனையில் இருந்தார்கள். சகோதர சகோதரிகளே, அவருடைய இலக்கெல்லாம் மறுமைதான் வாழ்க்கை தான் இருந்ததே தவிர இந்த உலக வாழ்க்கை அவருடைய இலக்காக இருந்ததில்லை.
ஆனால் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் பதினாறு வயசு இளைஞர், பதினேழு வயசு இளைஞர் பார்த்தோம்னு சொன்னால் சினிமா கூத்தாடிகள் பின்ன பின்பாக அவர்கள் கூத்தாடி கொண்டு இருப்பதை பார்க்கின்றோம். பார்க்குறோமா இல்லையா? எப்பொழுது இளைய சமுதாயம் எழுந்திருக்குமோ, கொதித்தெழுமோ, அப்பொழுதுதான் அங்கு எழுச்சி ஏற்படும். இது நம்முடைய தமிழ்நாட்டிலே நாம் பார்த்த உண்மை சகோதர சகோதரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பாபர் மசூதி இடிக்கும் பொழுது, இடிப்பதற்கு முன்பாக வரைக்கும் பள்ளிவாசல்களை தொழக்கூடிய நிலை எப்படி இருந்தது, தொழக்கூடிய மக்கள் நிலை நம்ம பார்த்தோமா இல்லையா? வயதானவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க பள்ளிவாசல். ஐந்து வக்த தொழுகையிலும் முன் சபுலையும் பின் சபு ரெண்டு சபு தான் அதிகபட்சம் ரொம்ப. ஆனால் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு அந்த இளைஞர் சமுதாயம் எழுச்சி கண்டதா இல்லையா? அதனுடைய விளைவு பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிந்தன. ஆனால் இன்றைக்கு என்ன கை செய்தமோ தெரியவில்லை, நம்முடைய இஸ்லாமிய சமுதாய இளைஞர்களே திரும்பியும் வந்த வழியே செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் திருமுறை குர்ஆனில் சொல்லும்போது சொல்லுகின்றான், முஃமின்களை குறித்து, நம்பிக்கை கொண்டவரை குறித்து, வீணானவற்றை அவர்கள் கண்டார்கள் என்று சொன்னால் அதை கண்ணியமான முறையில் அவர்கள் கடந்து விடுவார்கள். அப்போ அந்த வகையில் இளைய சமுதாயத்தினர் வீணான விஷயங்களை காணத்தான் செய்வார்கள், காணத்தான் செய்வீங்க. ஆனால் அதை கண்ணியமான முறையில் கடக்கக்கூடிய மக்களாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு இளைஞர் சமுதாயத்தை, நம்முடைய சமுதாயத்தை நாம் உருவாக்காமல் நாம் அடுத்த ஒரு ஜெனரேஷன் சிறந்த சம் சமுதாயமாக உருவாக்க முடியாத சகோதர சகோதரி என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் நபீ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்த சமுதாயம் அப்படிதான் இருந்தது. நபீ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இளைஞர் சமுதாயம் தான் இருந்தது. அலி அலி அவர்கள், இப்னு உமர் அலி அவர்கள், இன்னும் குரானை மனனம் செய்து எழுதக்கூடிய ஜாபித் பின் ஜாபித், சைது பின் ஜாபித் என்று சொல்லக்கூடிய இளைஞர், அவர்தான் குரானையே தொகுக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று பெண்களிலும் சரி, அன்னை ஆயிஷா அலி அவர்கள் இள இளைஞராக இருந்தார்கள். அவர்கள் அதிகமான ஹதீஸை மனனம் செய்து அதிகமான ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்களும் ஒரு இளைஞர்தான் என்பதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே நாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நாம் சரியான பாதையில் வழி செலுத்துவது நாம் ஒவ்வொருத்தருடைய கடமை. முக்கியமாக பெற்றோர்கள் மீது அது கடமையாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய பிள்ளைகளை நாம் கண்காணிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் அப்படி கண்காணித்தால்தான் மிக சிறந்த ஒரு இளைஞர் சமுதாயத்தை நம்முடைய சமுதாயமாக நாம் கொண்டு வர முடியும். என்று சொன்னால் நம்முடைய நாட்டை ஆட்சி ஆளக்கூடிய வரை தேர்ந்தெடுப்பதில் மிக பெரும் பங்கு வகிப்பதும் இளைஞர் சமுதாயம்தான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த சிஏ என்ஆர்சி எல்லாம் கொண்டு வ கொண்டு வந்து நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை முடக்குவதற்கு எதிரிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுமார் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சதவீதம் பெர்சன்டேஜ் இளைஞர்களுடைய ஓட்டு இருக்கிறது என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். இளைஞர் இளைஞிகள் ஆண்கள் பெண்களுடைய ஓட்டு, அவர்களுடைய ஓட்டு மட்டும் இருபத்தாறு இருபத்தி ஏழு சதவீதம் ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதில் எப்படியும் பதிமூணு பதினஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா நம்முடைய நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை அதை நீர் தீர்மானிப்பதும் இளைஞர்கள் தான். ஏன்னா சொன் ஏன்று சொன்னால் வயதானவர்கள் நிறைய பேர் அலட்சியத்தின் காரணத்தினால் நம்ம சமுதாயத்தில் ஓட்டு போட செல்வதில்லை. இளைஞர்கள் தான் அதிகமான முறையில் ஓட்டு போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே மிக சிறந்த சமுதாயத்தை நாம் உருவாக்குவதற்கு நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்துச் செல்ல வேண்டும். குறிப்பாக மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்களை வழிநடத்த வேண்டும். அதே போன்று சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாகவும் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மாநிலம் முழுக்க ஒவ்வொரு கிளைகளிலும் இளைஞர்களுக்கான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருப்பது நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயம். இதனுடைய முக்கிய நோக்கமே என்னவென்று சொன்னால், வழி தவறி சென்று இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும். அவர்களுடைய இந்தியாவுடைய நிலை என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்துடைய நிலை என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளமை ச இளமை சமுதாயத்திற்கு அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி. என்று சொன்னால் இன்றைக்கு நம்ம என்ன நிலையில் இருக்கிறோம் என்பதே இன்றைக்கு நிறைய இளைஞர்களுக்கு தெரியல. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் சினிமா கூத்தாடிகள் பின்னாலையும் செல்லக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம், போதை என்று சொல்லி அது பிரகாரம் செல்லக்கூடிய ஒரு மக் ஒரு பக்கம், பருவ வயது கோளாறுகள் காதல் என்ற வகையில் அதன் பிரகாரம் செல்லக்கூடிய ஒரு கூட்டம், இப்படி மூன்று பிரிவாக இளைஞர் சமுதாயம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு முஸ்லீம் ஒரு காலம் இது போன்று இருக்கக்கூடாது. அவருடைய வாழ்நாளில் அவர்கள் நாளைக்கு மறுமைக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும். அவர்கள் வாழ்நாளில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்கும் சரி, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடம் நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டும், அதே போன்று நாளைக்கு மறுமையில் நாம் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்திற்காகவும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொண்டும் இந்த இளைஞர் சமுதாயம் வீணடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால நேரத்தை, அவருடைய இளமையை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த இளைஞர்களுடைய கலந்துரையாடல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதன்படி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கானத்தூர் கிளை இங்கே வைத்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இளைஞர்களாக இருக்கக்கூடிய அனைவரும் இதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் இதில் தெரியாத பல விஷயங்களை இதில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று பெற்றோர்களும் சரி, உங்கள் வீட்டு பிள்ளைகளை நீங்கள் அனுப்பி வைங்க. நீங்கள் அனுப்பி வைக்க வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய மக்களோட நீங்கள் நீங்கள் நான் சேர்ந்து வாங்க. அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் இது போன்ற அக்கறை எடுத்தால் மட்டும்தான் பின்னால் அவர் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதே நேரத்தில் அவன் இஸ்லாத்தை பேணி அவன் நடந்தால்தான் பெற்றோர்களை பேணக்கூடியவனாக அவன் இருப்பான் என்பதையும் நீ கவனத்தில் கொள்ள கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் வீடியோ வருது, பெற்ற பிள்ளை என்ன செய்கிறார், பெற்றோரை கொண்டு வந்து நடு தெருவில் போட்டுட்டு போகிற வீடியோ நம்ம பார்க்குறோம். அப்போ அது போன்ற சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய வட்டத்திலும் சர்வ சர்வ சாதாரணமாகிவிட்டது. பெற்றோர்களை பேணாமல் தான் உண்டு தன் வாழ்க்கை உண்டு சொல்லி வாழக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். அது போன்ற நம்முடைய பிள்ளைகள் ஆகிவிடாமல் இருப்பதற்கும் அதே நேரத்தில் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாகவும் நம்முடைய வாரிசுகளை நாம் ஆக்க வேண்டும் என்பதற்காகவும், குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா இல்லையா, உங்களுடைய மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய மூன்று விஷயங்கள் என்று சொல்லி, அதில் ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் சாலியான பிள்ளைகள். நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்காக நம்முடைய பிள்ளைகள் துவா கேட்கக்கூடிய சாலியான பிள்ளையாக நம்முடைய பிள்ளைகளை மாற்ற வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரினுடைய கடமையாக இருக்கிறது. ஆகவே அந்த இளைஞர்களை நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள